திருப்புத்தூரில் 100% வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்த பணியை முடித்த பிஎல்ஓக்கள் பாராட்டினார் மாவட்ட ஆட்சியர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணியினை 100% நிறைவு செய்த 38 பிஎல்ஓக்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில் 335 வாக்குச்சாவடிகளும், திருப்பத்தூர் தாலுகாவில் மொத்தம் 207 வாக்குச்சாவடிகளும் உள்ளன. இதில் ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் ஒரு பிஎல்ஓக்களை நியமித்து வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்நிலையில் பிஎல்ஓக்கள் 38 பேர் 100% வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்த பணியினை முடித்துள்ளனர். அவர்களை பாராட்டும் விதமாக மாவட்ட ஆட்சியர் சான்றிதழ் மற்றும் கேடயங்கள் வழங்கி கௌரவித்தார். இந்த நிகழ்ச்சியில் திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதி தேர்தல் நடத்தும் அலுவலர் சிவபாலன், திருப்பத்தூர் வட்டாட்சியர் மாணிக்க வாசகம், தேர்தல் துணை வட்டாட்சியர் பாலசுப்ரமணியன், தலைமை இடத்து துணை வட்டாட்சியர் சந்திரபோஸ், மண்டல துணை வட்டாட்சியர் சரவணகுமார், வட்ட வழங்கல் அலுவலர் உமாமகேஸ்வரி, வருவாய் ஆய்வாளர்கள் கீதா, சரண்யா, ராமச்சந்திரன், முனியசாமி, தேர்தல் முதுநிலை வருவாய் ஆய்வாளர் மன்சூர் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர்கள், கிராம நிர்வாக உதவியாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
அழைத்து செல்கிறார். கீழே ரேங்க்ல கீழே இருக்கிற அந்த மாவட்டத்தை மேலே தூக்கி நிறுத்தும் பணி உங்களுடைய பணி. அது மனமார்ந்த பாராட்டுக்கள். சிறப்பாக பணிபுரிந்திருக்கிறீர்கள். களத்தில் இறங்கி நீங்கள் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்கிறீங்க. நேரம் காலம் பார்க்காம வேலை செய்திருக்கிறீங்க. வீட்டுக்கு ஃபார்ம் கொண்டு போயிட்டு ஸ்கேன் பண்ணியிருப்பீங்க. காலையில் சமைச்சிங்களா சமைக்கலையான்னு தெரியாது, குழந்தைகளை பார்த்துக்கிட்டீங்களான்னு தெரியாது, வீட்டுக்கு ஜென்ஸ் எல்லாம் வீட்டுக்கு ஏதாவது காய்கறி மளிகை சாமான் வாங்கி போட்டிங்களா போடலையான்னு தெரியாது. கனவு எல்லாமே கூட உங்களுக்கு தூக்கத்தில் கூட எஸ்ஐஆர் ஃபார்மாக தான் இருந்திருக்கும், விட்டு போன வீடுகளாக தான் இருந்திருக்கும். என்னால் அது எல்லாமே புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா உங்கள் நிலையில் உங்களுக்கான எஸ்ஐஆர் ஃபார்ம்ஸ்னால், எங்கள் நிலையில் எங்களுக்கு மாவட்டத்தில் ஸ்டேட்டில் நம்மளுடைய மாவட்டம் 35வது பிளேஸில் இருக்கா, மேலே ஏறுதா கீழே இறங்குதா, எத்தனை பர்சன்டேஜ், ஒரு 0.3% இப்படி எங்களுடைய கனவுகள் இப்படி, உங்களுடைய கனவுகள் அப்படி. என்னால் இன்னும் அச்சீவ் பண்ண முடியல, எங்களால் முழுமையாக அச்சீவ் பண்ண முடியல, உங்களுடைய பணியில் நீங்கள் அச்சீவ் பண்ணிட்டீங்க. அதுக்காகவே சிறப்பான வாழ்த்துக்கள். நீங்கள் இந்த அச்சீவ்மெண்ட் காட்டுறதுனால மாவட்டத்தை முன்னோக்கி கொண்டு சென்றிருக்கிறீர்கள். அதற்காகவும் உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு தனிநபராக நீங்கள் யார் அப்படின்றத நிரூபிச்சிருக்கிறீங்க. இது உங்கள் சிக்னேச்சர் ஒர்க். கவிதாவாக நான் யார், சங்கீதாவாக நான் யார் அப்படின்றத நீங்கள் நிரூபிச்சிருக்கிறீங்க. வாழ்த்துக்கள். இன்னும் உங்கள் லெவலுக்கு வர முடியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்கிற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு கொஞ்சம் கை கொடுத்து தூக்கி விடுங்க. ஏன்னா எப்படி பண்ணணும்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி ஐடியா உங்களுக்கு கிடைச்சிருச்சு. கொஞ்சம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணீங்கன்னா மாவட்டத்துக்கே நீங்கள் திரும்ப ஹெல்ப் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயம்தான் அது. நன்றி.
அடுத்தபடியாக கார்த்திக் சோமந்திரன். கார்த்திக் ஒடியா. ராமமூர்த்தி, மகேந்திரன். அடுத்து நெப்போலியன். நெப்போலியன் ஒடியாங்கப்பா. மகேஸ்வரி, நெப்போலியன்.
சாந்தி.
காவிரி, மேகலா, மேகலா.
ரேணுகாதேவி.
ரேணுகாதேவி.
ரேணுகாதேவி நன்றிப்பா.
பள்ளி ஒடியாமா.
சங்கீதா.
பள்ளி சீக்கிரம் ஒடியாமா.
தேன்மொழி.
சங்கீதா, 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 சங்கீதா.
தேன்மொழி.
தேன்மொழி.
கண்ணம்மா.
ரொம்ப சிறப்பாக இருந்தாங்க. எல்லா ஃபார்மும் ரொம்ப தெளிவாக ஃபில்லப் பண்ணி உங்களே வாங்கிட்டாங்க. மகாலட்சுமி.
நாகரத்தினம்.
நாகரத்னம்.
சரவணன்.
நாகரத்னமா.
மாணிக்கம்.
சரவணன் அப்படியே சரவணன்.
ஆனந்தவல்லி.
டவுனில் உள்ள பொண்ணு 23ல ஒரு புத்து ஃபஸ்ட்டு முடிச்சிட்டாங்க. இது திருப்பத்தூர் டவுன்மா, வில்லேஜ் அசிஸ்டன்ட்மா.
மாணிக்கம்.
மாணிக்கம் வாப்பா. ஆனந்த.
நித்யா.
சவுந்தரா.
ரவிநாராயணி. செல்லமணி. செல்லமணி. சண்முகப்பிரியா. மகேஸ்வரி. சுகந்தி. சுகந்தி. மதுசூதனன். பஞ்சவர்ணம். பஞ்சவர்ணம் யாருக்கா? முகமது அலி. சீனிவாச சிதம்பரம். கவிதா.
கவிதா முடியாமா.
நபராக நீங்க யாரு அப்படின்றத நிரூபிச்சிருக்கிறீங்க. இது உங்க சிக்னேச்சர் ஒர்க். கவிதாவாக நான் யார், சங்கீதாவாக நான் யார் அப்படின்றத நீங்க நிரூபிச்சிருக்கிறீங்க. வாழ்த்துக்கள்.
ஏய், எழுத்து எடுத்து கொடுங்க.